நன்னே நானா.
எனக்கு அந்த ரவுண்டு கொஞ்சம் உள்ள வாங்க. இன்னும் சின்ன குழந்தை உள்ள வாங்க.
உள்ள வாங்க.
ஆடாட பின்னாடி போகாதீங்க.
குட்டீஸ் ரவுண்ட் உள்ள வாங்க.
தன்னே நாதீனம் தன்னானே தன்னம் தானே நாதீனம் தன்னானே.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இங்கு மகிழ்ந்து கும்மி யாடுங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஆனா வரத பாருங்கம்மா, அது அசஞ்சு வரத பாருங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஆன மேல வர நம்ம சாமிக்கு அழகு கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
குதிரை வரத பாருங்கம்மா, அது குலுங்கி வரத பாருங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
குதிரை மேல வர நம்ம சாமிக்கு கொலுசு மின்னல பாருங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
மஞ்சி மலையில வேட்டையாடி அந்த மத யானைய சங்கரிச்சேன்.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
மயங்கி வர நம்ம மாறிக்கு மயிலு கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
கல்லு மலையில வேட்டையாடி அந்த கரடி புள்ளிய சங்கரிச்சேன்.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
களைச்சு வர நம்ம மாறிக்கு கையில கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
வெள்ளி மலையில வேட்டையாடி அந்த வேங்க புள்ளிய சங்கரிச்சேன்.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
வர நம்ம மாறிக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
பாபா படந்தத பாருங்கம்மா, அது கத்தி படந்தத பாருங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தானே.
பாபா படம் போற முத்து மாரிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே. தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
பாபா படம் போற அங்காளம்மனுக்கு கொலுசும் என்னால பாருங்கம்மா.
ஏ தன்னே நானிதம் தன்னானே தனம் தானே நானிதம் தன்னானே.
எனக்கு ரவுண்ட் கரெக்ட் பண்ணி நில்லுங்க. எனக்கு ரவுண்ட் வர வர பின்னாடி போகாதீங்க, ஒரு ஸ்டெப் முன்னாடி வாங்க. பழனியில ஓடுரதம் தங்கம் மேதங்க, அந்த பால் முருகன் ஓட்டுரதம் தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்த ஆறு வண்டின் நூறு சட்டம் தங்கம் மேதங்க, அந்த மருதமல முருகன் தேரோ தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆட கொஞ்சமையா உன் வயது தங்கம் மேதங்க, நீயும் குழந்தை வடி வேலையா தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
இந்த அடி வருங்கால்களுக்கு தங்கம் மேதங்க, அந்த ஆவாரம்பு சிறுசலங்கை தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்த எடுத்து வைக்கும் கால்களுக்கு தங்கம் மேதங்க, அந்த எக்காலம்பு சிறுசலங்கை தங்கம் மேதங்க.
தன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்த பாசி பாடந்தம் மல தங்கம் மேதங்கம், அங்கோர் பங்கனி தேரோடும் மல தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆட ஊசி பாடந்தாமல தங்கம் மேதங்கம், அங்கோர் தீராச்சங்காய்க்கு மல தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
நல்ல மலதாரெல்லாம் தங்கம் மேதங்க, அங்கே முட்டி போட்டு ஏறு மல தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அல்லாத இளவரெல்லாம் தங்கம் மேதங்க, அவன் அடியோண்டு ஏறு மல தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செவ்வரளி பூவெடுத்து தங்கமே தங்க, உனக்கு செண்ட செண்ட மாலை கட்டி தங்கமே தங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அடுக்கரளி பூவெடுத்து தங்கம் மேதங்க, உனக்கு அழகழக மாலை கட்டி தங்கமே.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்த பூவோதீர நார்மானக்கும் தங்கம் மேதங்க, அந்த மருதமல முருகன் மேலே தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அடப்பட்டி பெருக வேணும் தங்கம் மேதங்க, அங்கோர் வல்பான பொங்க வேணும் தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
நாடு செழிக்க வேணும் தங்கம் மேதங்க, அங்கோர் நல்ல மழை பெய்ய வேணும் தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அவ ஊரு செழிக்க வேணும் தங்கம் மேதங்க, அங்கோர் உத்தமழ பெய்ய வேணும் தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அவ எந்த முகம் போனாலும் தங்கம் மேதங்க, நீ தங்க முகமாக வேணும் தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆடாத கால்களையும் தங்கம் தங்க அங்க ஆடி வைத்து பார்த்து மாட தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆட ஆடாத கால்களையும் தங்கம் மேதங்க அங்க ஆட்டு வைக்கும் என் பாட்டு தங்கம் மேதங்க.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
நிகழ்ச்சியின் நிறைவு பாடலாக ஒன்னாம் படி எடுத்து ஒன்னாம் படி எடுத்து ஓர ஓரமா வசந்த பூவாம் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோர என்ன பேச்சிய தளம் மாரியம்மனா என அனைத்து தெய்வங்களையும் வணங்கி ஒன்னாம் படி எடுத்து வசந்த பூவாம் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமி முன்னோர என்ன பேச்சிய தளம் மாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
அம்பன்னைக்கு அழகு பூ புத்து அதான் வரலாம் பூஞ்சொலுக்கு.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
ரெண்டாம் பாடி எடுத்து ரெண்டு வண்ண கிளி ஓர ஓரம் பத்திரகாளி எம் கருப்பசாமி எம் பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி முன்னோர என்ன பேச்சிய தள மாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
அம்பன்னைக்கு அழகு பூ புத்து அதான் வரலாம் பூஞ்சொலுக்கு.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
மூணாம் பாடி எடுத்து முத்து பல்லக்கா ஓர ஓரம்மா பத்திரகாளி எம் கருப்பசாமி எம் பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி முன்னோர என்ன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ ஆத்தா வரலாம் பூஜலைக்கே.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
நாலாம் பாடி எடுத்து நாகரத்தின ஓர ஓரம்மா பத்திரகாளி எம் கருப்பசாமி எம் பெத்தவர் தேவி எம் வல்லவர் சாமி முன்னோர என்ன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ ஆத்தா வரலாம் பூஜலைக்கே.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
அஞ்சாம் பாடி எடுத்து அஞ்சு வண்ணக்கிளி ஓர ஓரமா பத்திரகாளி எம் கருப்பசாமி எம் பெத்தவர் தேவி எம் வல்லவர் முன்னோர என பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ ஆத்தா வரலாம் பூஜலைக்கே.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
ஆறாம் பாடி எடுத்து வண்ணக்கிளி ஓர ஓரமா பத்திரகாளி எம் கருப்பசாமி எம் வல்லவர் சாமி எம் முன்னோர என பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ ஆத்தா வரலாம் பூஜலைக்கே.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
ஏழாம் பாடி எடுத்து வண்ணக்கிளி ஓர ஓரமா பத்திரகாளி எம் கருப்பசாமி எம் பெத்தவர் தேவி எம் வல்லவர் முன்னோர என பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ ஆத்தா வரலாம் பூஜலைக்கே.
தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னனே நாதினம் தன்னானே.
கொட்டிய கையு மாலிச்சு போச்சு அந்த கோண வேலை வீக விட்டு போச்சு நித்திர வந்து நிலா மறைக்குது உத்தரவோடு மாறிட்டாயே. அந்த லைனுக்கு வந்துருங்க.
அனிஷா போலவா டைம்.